விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான் என்று சொல்வார்கள். ஆனால் இது பாலஸ்தீனியர்கள் விஷயத்தில் பலிக்கவில்லை. விட்டு கொடுத்து சென்ற ஃபதா இயக்கமும் அதன் தலைவர் மக்மூத் அப்பாஸும் அதற்காக பெரிதும் பாதிக்கப்பட்டனர். 1967 நிலவரத்தை தற்போது உறுதி செய்ய வேண்டும் என்பது மக்மூத் அப்பாஸின் கோரிக்கை. இதற்காக அவர் அமெரிக்கா, இஸ்ரேல் உடன் இணக்கமாக இருந்து வருகிறார். அவர் பிறந்தது சஃபெட் என்ற பாலஸ்தீன் நகரம். ஆனால் இப்போது அந்த நகரமே பாலஸ்தீனில் இல்லை. அதனை இஸ்ரேல் முழுமையாக ஆக்கிரமித்து தனது நாட்டில் சேர்த்து கொண்டது. மேற்கு கரையில் இஸ்ரேல் புதிதாக 7 லட்சம் யூதர்களை குடியேற்றியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் புதிதாக 5000 வீடுகளை கட்ட உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்தது. கரடியே காரி துப்பியது போன்று இதனை அமெரிக்காவே மிக கடுமையாக கண்டித்தது. ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் மட்டுமே தற்போது தனி பாலஸ்தீன் நாடு என்ற அந்தஸ்தில் உள்ளன. காரணம், தரைப்பகுதி வழியாக இங்கு இஸ்ரேல் நுழைவதில்லை. ஆனால் மக்மூத் அப்பாஸின் மேற்கு கரை பகுதியில் நிலத்தின் கட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் இராணுவமே கையில் வைத்துள்ளது. அங்கு பாலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல்கள், கைது நடவடிக்கைகள், ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து வருகின்றன. இந்த சூழலில்தான் ஹமாஸ் யாரும் எதிர்பார்க்காத தாக்குதலை அக்டோபர் 7ஆம் தேதி நிகழ்த்தியது. அதற்கு இஸ்ரேல் எல்லை மீறிய பதிலடியை கொடுத்து வருகிறது. ஹமாஸுக்கு இஸ்ரேல் உடன் போர் புரிவதும் காசா நகரம் குண்டுமழையை எதிர்கொள்வதும் புதிதல்ல. இஸ்ரேல் கடும் பதிலடி கொடுக்கும் என்பது ஹமாஸுக்கு தெரியாத விஷயமும் அல்ல. பிறகு ஏன் இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியது? இப்போதைய சூழலை ஹமாஸ் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது என்பவை மில்லியன் டாலர் கேள்விகள். பட்ட பகலில் பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் என அப்பாவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டு வருகின்றனர். இதனை உலகம் பார்த்து வருகிறது. இந்த போரின் முடிவு உலக அரசியலில் மாபெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.